ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மிச்சமான காய்கறி வச்சு நான் கட்லெட் செஞ்சேங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வந்து கட்லெட் போட்டிருக்கேன் என்னோட இதில். இந்த கட்லெட் பார்த்திங்கனாக்கா வெஜிடபிள்ஸ் மிச்சமானது, இந்த வாரத்துக்கு மிச்சமான எல்லா காய்கறியிலையும் நம்ம கட்லெட் செய்யலாங்க. நான் வந்து பார்த்திங்கனாக்கா என்னதில் செஞ்சுருக்கேன்னாக்கா கேரட்டு, பீன்ஸு, இது வந்து சுரக்காய், முள்ளங்கி துருவி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் போட்டு பொடியாக நறுக்கிற பச்சை மிளகாயை போட்டுட்டு அது நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லைனாக்கா பூண்டு மட்டும் 5-6 பல்லு பொடியாக கூட நறுக்கி போட்டுக்கலாம். நான் பேஸ்ட் இருக்கும் போட்டேங்க. இதில் எல்லா காய்கறியும் போட்டிருக்கேங்க. கேரட்டு, பீன்ஸு, இதில் வந்து பார்த்திங்கனாக்கா எக்ஸ்ட்ரா வந்து முள்ளங்கி துருவி போட்டிருக்கேன். அதே மாதிரியே சொரக்காயும் துருவி இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன் நைஸாக. அது குழந்தைங்களுக்கு தெரியவே தெரியாது. இதில் மசாலான்னு பார்த்தீங்கன்னாக்கா red chilli powder, garam masala, chaat masala, நான் ட்ரை மேங்கோ பவுட்ரு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு ஒரு கப்பு நல்லா உப்பு போட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டு ஃபுல்லாக நல்லா நல்லா மசிச்சுக்கணுங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி மசித்தோம்னா தான் அந்த நமக்கு வந்து கட்லெட்டுக்கு உண்டான பதம் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு காய்கறியெல்லாம் தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சுக்கணும். வீட்டிலே பார்த்திங்கன்னா ப்ரெட்டு தூள் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த ப்ரெட் தூளை வச்சு தான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கையில் எண்ணெய் தொட்டு இந்த மாதிரி ஷேப்பாக நம்ம உருண்டையை உருட்டி வச்சுக்கணுங்க. உருட்டிட்டு நமக்கு என்ன தேவை ஷேப்போ அந்த ஷேப் எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். ஹார்ட் ஷேப்பு நல்லா இன்னும் கூட மெல்லிஷாக உள்ளங்கை சைஸுக்கு மெலிசாக கடையிலலாம் பண்ணுறாங்களா அந்த மாதிரியும் நம்ம பண்ணிக்கலாங்க. நான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா வந்து எனக்கு வேறு ஷேப் வேணும் அப்படின்ட்டுருந்தா கையில் இந்த கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி கார்னர் கார்னர் கரெக்ட் பண்ணி பண்ணுவாங்க பார்த்திங்களா, அந்த ஷேப்பு வேணும்னு சொல்லியிருந்தா. அதனால் திரும்ப நான் வந்து அந்த ஷேப் ரெடி பண்ணியிருந்தேன். அதில் ஒரு 5 பீஸ் ரெடி பண்ணியிருந்தேங்க. ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலான்னு வச்சுக்கோங்களேன். 3 ஸ்பூன் மைதா மாவு போட்டு அதில் வந்து உப்பு கொஞ்சமாக போட்டுக்கணுங்க. போட்டு அதில் ஃபுல்லாக டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரெட் காம்ஸ் போட்டு அதில் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம கடாய் இருந்தாலும் சரி, ஃபேன் இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து நம்ம இதை வச்சுக்கலாங்க. எண்ணெய் உங்களுக்கு வேணும்னாலும் எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் சுடலாம். நான் வந்து இதில் தான் இந்த ஃபேனில் தான் நான் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இருந்தது இதுவே. ஆயில் வந்து அதிகமாக நமக்கு வராது, தேவையான அளவு மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து ஆயில் வேண்டாம் அப்படின்னா இப்படியே வேணும்னாங்க நீங்கள் கடாய் கொஞ்சம் வச்சு கொஞ்சமாக ஊற்றி கூட நீங்கள் ரெண்டு ரெண்டாக வச்சு கூட பொரித்து எடுத்துக்கலாம். செம்மையாக இருந்துச்சுங்க. நான் இந்த மாதிரி தான் ஊற்றி நான் பொரித்து எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். இதை வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் தான் கொஞ்சம் வச்சு வச்சு எடுக்கணும். ஃபுல்லானில் நம்ம ஃபுல்லாக ஃபுல்லாக போட்டு எடுத்தோம் அப்படின்னாக்கா வந்து கருகிருங்க.
நமக்கு வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வராதுன்னு வச்சுக்கோங்களேன். கருகிச்சுன்னா ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதனால் பொறுமையாக வச்சு தீயை வந்து அளவாக குறைச்சி வச்சு நம்ம திருப்பி திருப்பி போட்டுக்கணுங்க. கார்னருக்கு வேணும்னா கொஞ்சம் ஷேப்லாம் திருப்பி விட்டு கார்னருக்கு வச்சுக்கலாம். அடுத்த இடுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இதை நான் ஃபேன்லேருந்து எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். என்னால் சாஸ் வச்சு சாப்பிட்டுக்கணும், மயோனஸ் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டாங்கங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சுருந்தீங்கனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.